வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இப்போது விஷன் டீம் வந்து ரெண்டு துண்டாக பிரேக் ஆகிருக்குது. காரணம் என்னது? பிரான் பிரேக்கருடைய புஷு அப்படி இப்படின்னு சொன்னாலும் இமீடியட்டெல்லாம் பிரேக் ஆகிறதுக்கு காரணம் செத் ராலின்ஸ்க்கு இன்ஜுரி ஏற்பட்டுருச்சான். சரி வாங்க அதை பற்றி பார்க்கலாம். மறக்காம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண முடியுமா தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. Seth Rollins வந்து தன்னை ப்ரூஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு கோடி ரோட்ஸ் கூட ஒரு மேட்ச் விளாண்டார்ல, அதில் தான் அவருக்கு இன்ஜுரி ஏற்பட்டிருக்குதான். அதை பற்றி அப்டேட் டீட்டெயிலாக நமக்கு சொல்லிட்டாங்க. கோடி ரோட்ஸும் செத் ரோலன்ஸும் கிரவுன் ஜுவல் சாம்பியன்ஷிப்பாக மோதும் போது ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸை இன்ட்ராக்ட் பண்ணணும். அண்ட் ஃபேன்ஸ் மத்தியில் பார்த்தீங்கன்னா மெயின் வந்துட்டு குறசலாக இருக்கக்கூடாது. ஏன்னா john cena அந்தளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. அதனால் ரெண்டு பேரும் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. அதுலேயும் seth Rollins அந்த டாப் ரோப் மேலே இருந்து கோடி ரோட்ஸ் மேலே குதிச்சிருப்பார்ல, அதுலேயும் டோ டாப் ரோப்பில் இருந்து குதிக்கும் போது அவர் டோல் அடிபட்டிருக்கும். ஸோ இப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஷோல்டர்லையும் எல்போலையும் அடிபட்டதுனால செத் ரோலன்ஸுக்கு பேக் ஸ்டேஜில் அந்தளவுக்கு கையை அசைக்க முடியலையாம். ஸோ அதுக்கப்புறமா டாக்டர்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது செத் ரோலன்ஸ்க்கு லிகமெண்ட் ஃப்ராக்சர் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ seth Rollins சும்மா இல்லாமல் தான் திறமையாக காட்டுறேன், தான் பெரிய ஆளு அப்படிங்கிறத நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ராக்சரை உண்டாக்கிட்டாரு. சோலி முடிஞ்சுதா ப்ரோ? இது வந்து சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் எல்லை நைட்டு கூட விளையாடும் போது அவருக்கு ஒரு ஃபேக்கான இன்ஜுரியை காட்டி அது ஃபேக்கு அப்படின்னு சொன்னாங்களே, அதே மாதிரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து டபிள்யூ வந்து சம்மர் ஸ்லாமில் சர்ப்ரைஸ் பண்ணணும், seth Rollins இன்ஜுரியில் இருக்கிற மாதிரி காட்டி அவர் ரிட்டர்ன் ஆகும்போது ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக்கணும் சம்மர் ஸ்லாமில் சிஎம் பங்க் ஸ்டோரியில் அப்படிங்கிறது அவங்க முடிவு பண்ண ஒரு விஷயம். அதுக்காக அந்த மேட்சை அப்படி நடத்துனாங்க. ஆனால் இப்போ டபிள்யூ வந்து சிஎம் பாங்கும் செத் ரோலின்ஸ்க்கும் அகைன் ஒரு மேட்ச் வைக்க போகிறாங்க. ப்ரௌன் பிரேக்கர் சம்மந்தமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணதுக்கு காரணம் செத் ரோலின்ஸோட இன்ஜுரி தான். இது தொடர்பாக டபிள்யூபிள்யூ தரப்புலேருந்து என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, செத் ரோலின்ஸுக்கு பிரான் பிரேக்கர் அட்டாக் பண்ணதுனால கையில் வந்து லெகமெண்ட் ஃப்ராக்சர் ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ டபிள்யூபிள்யூ வந்து பிரான் பிரேக்கர் அட்டாக் பண்ணதுனால தான் அந்த ஃப்ராக்சர் வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உண்மையான நிலவரம் அவருக்கு க்ரௌன் ஜுவல் மேட்ச்சில் சண்டை போடும் போதே வந்துருச்சு. அண்ட் க்ரௌன் ஜுவல் ஷோ முடிஞ்ச உடனேயே பல ஃபேன்ஸ் வந்து செத் ரோலின்ஸ்க்கு இன்ஜுரி ஆகிட்டே அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பித்தாங்க. ஆனால் அதை நான் வந்து நம்பலை. ஈவன் நான் வந்து raw ரிவ்யூவில் கூட சொல்லியிருந்தேன் செத் ரோலின்ஸ்க்கு இன்ஜுரின்னு நினைக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா அந்த raw முழுக்க seth Rollins கையை பிடிச்சிக்கிட்டே இருந்திருந்தார். அதுக்கும் மேலே ஆஸ்திரேலியாவில் க்ரௌன் ஜுவல் ஷோ முடிஞ்சதுக்கப்புறமா ஃபேன்ஸ் எல்லாருமே ஃபோட்டோ எடுக்கும்போது seth Rollins கையில் பார்த்தீங்கன்னா அந்த கை உடஞ்சா போடுவாங்கல்ல, அதுக்கு பேட் என்னன்னு தெரில, அதை போட்டுக்கிட்டு ஆடியன்ஸ் முன்னாடி வந்து நின்று இருந்தார். ஸோ ஆடியன்ஸ் அப்போ கூட கேட்டாங்க, ஏதாவது ஃப்ராக்சர் ஏதாவது ஆகிட்டா அவ்வளோதான் நான், ஸோ ஸோ சிம்பிள், இது சும்மா தான் போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வச்சு சமாளிச்சிட்டாரு. ஆனால் அது வந்து உண்மைதானா? செத் ரோலின்ஸுக்கு கையில் உண்மையிலேயே ஃப்ராக்சர் ஏற்பட்டிருக்குதான். ஸோ இது லெகமெண்ட் ஃப்ராக்சர் அப்படிங்கிறதுனால எப்படி சர்ஜரியா இல்லை மற்றது எப்படின்னு தெரில.
ஆனால் Seth Rollins இதுக்கப்புறமா விஷன் டீமை கொண்டு போக முடியாது. ஏன்னா டபிள்யூ பார்த்தீங்கன்னா என்ன நினச்சாங்க, Seth Rollins வச்சு பயங்கரமாக கொண்டு போகலாம். அண்ட் டபிள்யூ ஒருவேளை விஷன் டீமை Seth Rollins injury ஆகாமல் இருந்திருந்தால் இந்த வருஷம் wrestlemania அப்புறமா கூட அந்த விஷன் டீம் நல்லா தான் இருந்திருக்கும். ஏன்னா விஷன் டீம் ரசிகர்கள் மத்தியில் அவ்வளோ பாப்புலராக இருந்திருக்குது. இப்போ திடீர்னு பிரேக் பண்ணதுக்கு காரணம் Seth Rollins தானா. அப்படி பார்க்கும்போது Seth Rollins injury அப்படிங்கிறது சாதாரண இன்ஜுரியில் ஒரு பெரிய இன்ஜுரியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன இன்ஜுரினா நமக்கு தெரியும், ஒரு கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துடுவார். ஈவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ மூணு தானே அந்த டைமில் Seth Rollins injury ஏற்படும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவருக்கு வந்து wrestlemania மேட்ச் உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த wrestlemania வரைக்கும் Seth Rollins சண்டை போடாமல் இருந்தார். எந்த விதமான மேட்சும் சண்டை போடாமல் இருந்தார். காரணம் அவருக்கு இன்ஜுரி இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால. அதுக்கப்புறமாவும் ரெஸ்ட் எடுக்க போயிட்டார் wrestlemania முடிஞ்சதுக்கப்புறமாவும். அந்த மாதிரி சின்ன இன்ஜுரினா டபிள்யூ பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ அவருக்கு இப்போ சின்ன இன்ஜுரி இல்லை, பெரிய இன்ஜுரி, மேபி சர்ஜரி அளவுக்கு கூட போகலாம். ஸோ அதனால தான் விஷன் டீமை பிரேக் பண்ணியிருக்கிறாங்களாம். இது ஒரு சடன்லி முடிவு அப்படிங்கிறதுனால விஷன் டீமுடைய நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் எப்படி இருக்குன்னு தெரில. ஏன்னா கண்டிப்பாக விஷன் டீமை வச்சு வார் கேமை பெரிய லெவலில் ப்ரொமோட் பண்ணி வச்சுருந்தாங்க, அது நடக்காமல் போயிருச்சு. And Roman Reigns, Jimmy and Jey Uso இந்த ஸ்டோரி என்ன ஆகும் அப்படிங்கிறதும் தெரியாமல் போயிருச்சு. டோட்டலி Seth Rollins injury பல திருப்பங்களை உண்டாக்க போகுது. இப்போ டபிள்யூபிள்யூக்கு இருக்கிற பெரிய மண்டையடி என்னதுன்னா Seth Rollins வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் தான். Seth Rollins ஒருவேளை பார்த்தீங்கன்னா க்ரௌன் ஜூலில் அவருக்கு இன்ஜுரி அப்படிங்கிறது முன்னக்கூடியே தெரிஞ்சிருந்தா கோடி ரோட்ஸே அகைன் வின் பண்ணுவார் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவருக்கு நல்லா இருக்காருன்னு சொல்லிட்டு தான் Seth Rollins வின் பண்ண வச்சாங்க, க்ரௌன் ஜூல் சாம்பியனாக வாக்குனாங்க. இந்த வாரம் raw முடிஞ்சதுக்கப்புறமா அவருக்கு இன்ஜுரின்னு சொல்லிட்டாங்க. ஸோ உண்மையிலேயே அவருக்கு ஒரு பெரிய இன்ஜுரி இருக்குதுன்னா டபிள்யூ வந்து இப்போ அவர்கிட்ட இருந்து டைட்டில் பிடுங்க வேண்டிய இக்கட்டான சூழலில் இருக்கிறாங்க. வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை பிடுங்கிடுவாங்களாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இருக்குது. சிஎம் பாங் இப்போ வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பான நம்பர் ஒன் கண்டெண்டராக இருக்கார். மேபி டபிள்யூ பார்த்தீங்கன்னா வரும் வாரங்களில் Seth Rollins உண்மையிலேயே ஃப்ராக்சர்னா அந்த கையில் பார்த்தீங்கன்னா இன்ஜுரியோட சண்டை போடுவார் Seth Rollins. சண்டை போட்டு அதில் பார்த்தீங்கன்னா அவர் தோற்று தோத்ததுக்கப்புறமா ப்ரான் பிரேக்கர் ப்ரான் சொல்லிட்டு ரொம்ப பயங்கரமாக அட்டாக் பண்ணுற மாதிரி பண்ணி அவர் ரொம்ப நாள் டபிள்யூபிள்யூக்கு வராத மாதிரி பண்ணுவாங்க. ஈவன் டபிள்யூபிள்யூ தரப்புலேருந்து நமக்கு இந்த விஷயம் சொல்லாட்டாலும் கையில் இந்த ஃப்ராக்சர் இருக்குல்ல, இது வந்து கோடி ரோட்ஸுக்கு ஒரு ஏற்பட்டதில் அந்த மாதிரியான ஃப்ராக்சர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இப்படி பார்த்தாலும் ஏழுலேருந்து எட்டு மாதம் டபிள்யூ வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த வருடம் wrestlemania Seth Rollins வந்து மிஸ் பண்ணதுக்கும் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. சிஎம் பாங் நம்பர் ஒன் கண்டெண்டராக செலக்ட் ஆகிட்டாரு. ஸோ ஒருவேளை Seth Rollins வந்து சண்டையே போட முடியாது அப்படின்னா அந்த டைட்டில் வெக்கேட் பண்ண வேண்டியது இருக்கும். நம்பர் ஒன் கண்டெண்டரான சிஎம் பாங்கு கிட்ட அந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை டபிள்யூ கொடுக்கலாம். என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒருத்தரோட இன்ஜுரி எவ்வளோ பெரிய பொசிஷன் வெயிட் பண்ணிட்டீங்களா? ஆக்சுவலி Seth Rollins பொறுத்த வரைக்கும் ஒரு இன்ஜுரி மேனுங்க. அவர் உடம்பு முழுக்க பலவிதமான காயங்கள் இருக்குது. அது தெரிஞ்சும் டபிள்யூ பார்த்தீங்கன்னா வாய்ப்பை கொடுத்து உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்பி அவர் கையில் இவ்வளோ பெரிய ஹேண்டலிங் கொடுத்தாங்க. அது எவ்வளோ பெரிய தப்பு இப்போ அப்படிங்கிறது இப்போ டபிள்யூக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது.
ஏன்னா W W E பார்த்தீங்கன்னா இப்போ Seth Rollins தொடர்ந்து ஒரு இன்ஜுரி மேனாவே காட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா எத்தனை தடவை இன்ஜுரி, எனக்கு தெரிஞ்சு டபிள்யூ டபிள்யூல அதிக தடவை இன்ஜுரியான மனிதன் Seth Rollins அப்படின்னு சொல்லலாம் போல இருக்குது. அந்த மனுஷனும் பார்த்தீங்கன்னா இன்ஜுரியாக இருக்குது, நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சண்டை போடுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. தாம் தூம்னு பறக்கிறாரு, தாம் தூம்னு பட்டர்ஃப்ளை மாதிரி குதிக்கிறாரு, எல்லாத்தையும் பண்ணுறாரு. கேட்டால் கடைசியில் இன்ஜுரி ஆகிட்டுன்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக Seth Rollins ஃபேன்ஸுக்கு ஒரு இது மிகப்பெரிய இழப்பாக இருக்கும். விஷன் டீம் நான் என்னமோ நினச்சேங்க, ஒரு பெரிய லெவலில் போகும், பெரிய இதில் போகும் அப்படின்னு. ஆனால் இப்படி போகும்னு எதிர்பார்க்கல. சரி, கேள்வி என்னென்னா, இதுக்கப்புறமா விஷன் டீமை யார் லீட் பண்ண போகிறா? பிரான் பேக்கரா? பிரான் பேக்கர் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை தூக்கி காட்டி இந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் என்னோடது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அப்போது பாலியம்மனோட ரியாக்ஷனும் பார்க்கறதுக்கு வித்தியாசமாக தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு என்ன டவுட்னா, இன்னும் ஒரு சில பேர் ஆட் ஆவாங்களா? ஏன்னா ஆஸ்டின் தியரி ஆல்ரெடி ஆட் ஆவார் அப்படிங்கிற மாதிரி செய்தி இருக்குது. Seth Rollins இருக்காரோ இல்லையோ, இந்த விஷன் டீமில் ஜா ஆவார். புதுசாக பேர் கூட இந்த டீமுக்கு வைக்கலாங்க. விஷன் அப்படிங்கிற டீம் தூக்கிட்டு the big tax அப்படின்னு கூட பேர் வைக்கலாம். ஸோ அப்போ அந்த டீமில் யார் ஜாயின் ஆவா? ஆஸ்டின் தேரிக்கு அப்புறமா லீடராக யார் வருவா? ரோமனா, ப்ராக்கா அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பங்கள் இருக்குது. அதை வரும் வாரங்களில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு Seth Rollinsக்கு பதிலாக இன்னொரு ஒரு லீடிங் லீடராக இந்த டீமுக்கு கொண்டு வரலாம். டாப்பில் இருக்க ஒரு லீடிங் சூப்பர் ஸ்டாரை இந்த டீமுக்கு லீடராக கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அஃபிஷியலி விஷன் வந்து ஓவர் ஆயிடுச்சுங்க. காரணம் நம்ம Seth Rollinsோட இன்ஜுரி தான். என்னத்தை சொல்ல.